என் அன்பு பிள்ளையே, உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது குழந்தையே. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியமாக வேண்டும். இந்த வாழ்க்கையை எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கின்றதே என்று புலம்பாதே. நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன். இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயமாக கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலம் மாறும். உன் சாயப்பா நான் மாற்றுவேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய் குழந்தையே. உன் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையிருப்பேன். கலங்காதே. உன் பெரும்பாலான தோல்விகளுக்கு முக்கிய காரணம் உனது தயக்கம்தான். இந்த தயக்கம் உனக்கு வர வேண்டியதை தவிர்த்து விடுகின்றது. கிடைக்க வேண்டியவற்றை கிடைக்காமல் போக செய்கின்றது. கொடுத்ததை திரும்ப பெற முடியாமல் செய்து விடுகின்றது. எதற்குமே தயங்காதே. வாய் விட்டு கேட்டுப்பார். உன் மீது நம்பிக்கை இருந்தால் நீ கேட்பாய். தன்னம்பிக்கையோடு நீ கேட்பதாக பிறர் உணர்ந்தால் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். பலருக்கு ஆர்வம் இருக்கும், அதே அளவு தயக்கமும் இருக்கும். இதனால் ஆர்வம் இருந்தும் திறமை இருந்தும் தோற்று போவார்கள். இதுவரை நீ கூட எல்லாவற்றிலும் தயக்கம் காட்டித்தான் இப்படி தோற்று கொண்டு வந்திருக்கின்றாய். செய்த இடத்தில் உன் சம்பளத்தை கேட்க தயக்கம், உன் தேவைகளுக்காக பேசுவதில் தயக்கம், கொடுத்த கடனை திருப்பி கேட்பதில் தயக்கம். இப்படி எல்லாவற்றிலும் தயக்கம் இருந்தால் எப்படி நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய் குழந்தையே? எனவே தயக்கத்தை விட்டுவிடு. துடிப்போடு இரு. தைரியமாக கேள். தயக்கம் காட்டினால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள். தைரியமாக தயக்கம் இல்லாமல் இரு. உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஜெயம் உண்டாகட்டும் குழந்தையே. மனோதிடத்தை இழக்காதே. மனதிற்குள் சோர்வை ஒருபோதும் அனுமதிக்காதே. கவலைப்படாதே. வீட்டுக்கு போய் அமைதியாக உட்கார். எங்கும் வெளியே செல்லாதே. பயமோ பதட்டமோ கொள்ளாதே. என் மீது நம்பிக்கை வை. நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்த என்பதை புரிந்து கொள். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் தங்கமே. உன் காலம் வரும் வரை ஊமையாக பொறுத்திரு.
உள்ளத்தாலும் உடலாலும் ஓய்வின்றி உழைத்திடு. என் நொடியும் மாற்றம் வரும். எதிரிக்கு சொல்லிவை, அடுத்த நொடி உனக்கே ஆர்வத்தை அள்ளிவை. சூடுபட்ட மண்புழுவாய் சுறுசுறுப்பை உன்னில் வை. உலகமே உனக்குத்தான். வா தங்கமே, ஒரு கை பார்த்திடலாம். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன். உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் நான் இருக்கும்போது உனக்கு வேறு என்ன வேண்டும் குழந்தையே? நான் உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். கலங்காதே. நீ நேசித்த வாழ்க்கை விரைவில் உன்னை வந்தடையப் போகின்றது. சந்தோஷத்தில் மிதக்கப் போகின்றாய் குழந்தையே. உன்னால் முடியாதென்று யாராவது சொன்னால் நீ நம்ப வேண்டியது அவர்களை அல்ல, உன்னை முதலில் நம்பு. சிறிய விதை மரமாகும் பொழுது, சிறிய துளிகள் பெரு வெள்ளமாகும் பொழுது, நாம் சிறிய முயற்சிகள் எப்படி பெரிய வெற்றிகளை தராமல் போய்விடும். முயன்றுத்தான் பாரேன். துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகில் எதுவும் சாத்தியமில்லை. துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதல் படி. தைரியமாக களத்தில் இறங்கு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கோபம் மனதில் இருக்கக்கூடாது, வார்த்தையில் தான் இருக்க வேண்டும். அன்பு வார்த்தையில் இருக்கக்கூடாது, மனதில் இருக்க வேண்டும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ்க்கையை வாழ். பிறரை பற்றிய தவறான கருத்துக்களை பகிர்வதில் இருக்கும் எண்ணம் நல்ல தகவல்களை பகிர்வதில் பலருக்கு இருப்பதில்லை. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போது தான் உனது பலம் உனக்கு தெரியும். ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதி இல்லாத ஒன்றை பற்றி யோசித்து நாம் நிம்மதியை நாம் இழந்துவிடக்கூடாது குழந்தையே. முதலில் உன்னை நீ உயர்வாக எண்ணிக்கொள். மற்றதெல்லாம் தானாக தேடி வரும். ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் ஒருபோதும் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. அன்பு குழந்தையே, மனதை காயப்படுத்தி பேசிய வார்த்தைகளை மறந்து போகலாம். ஆனால் மனம் காயப்படும்படி பேசியவர்களை ஒருபோதும் மறக்க முடியாது. கண்ணீர் விடும் பொழுது துடைப்பதற்கு உறவோ நட்போ இல்லை என்று உடையாமல் தன் கையால் துடைத்துக் கொண்டு செல்பவனிடம் துணிச்சலும் தைரியமும் அதிகமாக இருக்கும். அமைதியை விரும்புபவர்கள் பெரும்பாலும் கஷ்டங்களை கடந்து வந்தவர்களே. முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலை அடைவதை நிறுத்திவிட்டு வரும் காலத்தை துணிந்து தன்னம்பிக்கையுடன் எதிர்த்து நில்.
கண்ணிற்கு தெரியாத மனிதரை மதிக்காவிட்டால் கண்ணிற்கு தெரியாத கடவுளை மதிப்பதும் பயனில்லை குழந்தையே. அது வேண்டும் இது வேண்டும் என சுயநலத்துடன் வேண்டாதே. என்னிடம் எனக்கு எது நல்லதோ அதை செய் என வேண்டிக்கொள். உரியது உனக்கு கிட்டும். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவு காணக்கூடாது. ஏனென்றால் இங்கு கையில் இருப்பவையே நிரந்தரமில்லை. பிரிவை தாங்காத இதயங்களில் உறவை வளர்க்காதீர்கள். உறவை வளர்த்துவிட்டால் கடைசி வரை பிரிய நினைக்காதீர்கள். ஓடிக்கொண்டே இருக்கும் காலத்தால் உயர்ந்து கொண்டே போவது வயது மட்டுமல்ல, அனுபவமும் அது தரும் அறிவும் கூட. எதிர்பார்ப்பின் வலி என்னவென்று ஏமாந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். நிகழ்வுகள் நிமிடங்களில் முடிந்துவிடும். அதன் நினைவுகளோ வாழ்நாள் வரை நீண்டுவிடும். என்மேல் உள்ள நம்பிக்கையும் மீறி உன் மனதில் பயம் உண்டானால் அது உனக்கு என்மேல் நம்பிக்கை இல்லாதது போன்ற தோற்றத்தை உன் மனதிற்குள் ஊடுருவ செய்கின்றது. ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கின்றது. இனி நான் என்ன செய்யப் போகின்றேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகின்றது தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண்முன் தெரியப்படுத்துவேன். இப்போது நிம்மதியாக இரு. பிடித்தவர்களிடம் அன்பாயிருப்பதை விட உண்மையாக இரு. அன்பை விட உண்மை அதிக மகிழ்ச்சியானது, அதிக ஆழமானது. விலை கொடுத்தோ கெஞ்சி கூத்தாடியோ வாங்காமல் தானாகவே வந்து தன்மானம் பாராமல் நம் மீது பொழியப்படும் அன்பின் மேல் என்றும் நமக்கு அலட்சியம்தான். உலகில் மிகவும் தெய்வீகமானது சக மனிதர்களிடம் நீங்கள் காட்டும் அன்பு மட்டுமே. வாழ்வை அனுபவிக்க பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும். நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிடிக்கிறது குழந்தையே. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து விழப்போகின்றது. கண் விழித்தெழுந்து இந்த ஆச்சரியத்தை காண்பாய். இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதற்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல். என் புதி உன் விதியை மாற்றும். அனுதினமும் என் புதியை உன் நெற்றியில் இட மறவாதே. என்னை உணர்வதில் முதற்படி கடந்து விட்டாய். இனி படிப்படியாக என்னை உணர்வாய். ஞானத்தின் ஏணிப்படியை பிடித்து கொண்டாய். இனி நமக்கு மட்டும் ஏன் இப்படி என வருந்த மாட்டாய். நான் இருக்க கவலை ஏன் உனக்கு? நீ கூறிய காரணங்கள் அனைத்தும் சரி. உன் வேண்டுதல்கள் எனக்கு நன்றாகத்தான் கேட்கிறது. ஆனால் உனக்கு எது எப்போது வேண்டும் என எனக்கு நன்றாய் தெரியும். நான் நிச்சயம் முடித்துத் தருவேன். நீ கலங்காதிரு. எப்போதும் உன் மனம் பேசிக்கொண்டே இருக்கின்றது. அதற்கு செவி சாய்க்காதே. அது கடந்த காலத்தின்படியே உன்னை இப்போதும் வழிநடத்துகிறது. உன் எதிர்காலம் அறிந்தவன் நான்.
மனதின் சலசலப்புகளுக்கு ஏன் அடிபணிகின்றாய்? உன் எதிர்காலம் நீ கேட்டபடியே பிரகாசமாக உள்ளது. என் கண்ணில் தெரிகிறது. உன் வாழ்வில் அற்புதமான மாற்றங்களை நீ காணப்போகின்றாய். எவ்வளவோ உண்மையாயிருந்தாய், ஈட்டியதெல்லாம் கொடுத்தாய். ஆனால் புதிய உறவு வந்ததும் உன்னை தூக்கி எறிந்தார்கள். நீ பார்த்து கொண்டே இருக்கிறாயே என நீ திட்டுவது என் காதில் விழாமல் இல்லை குழந்தையே. எல்லா உறவின் முடிவும் வலித்தான். நீ கொடுத்த தானங்கள் எனக்கு வந்து சேர்ந்தது போல உனக்கு அவர்கள் செய்த துரோகமும் அவர்களை சென்று அதை விட சிறப்பாய் செய்யும். வருத்தமாய்த்தான் இருக்கும். ஆனால் மீண்டு வா, உனக்கான வாழ்க்கை காத்திருக்கின்றது. வசவு பாடுவோரையும் தூற்றுவோரையும் ஏசுவோரையும் கண்டு கவலை கொள்ளாதே. நல்ல பாதையை நீ தேர்ந்தெடுத்து செல். நானும் என் சொற்களும் என்றும் உனக்கு துணையிருப்போம். நீ துன்பத்திலும் துயரத்திலும் விட்ட கண்ணீர் துளிகளுக்கு பரிசாக இன்பத்தை அள்ளித்தர நான் உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதிரு தங்கமே. உங்கள் முன்பு வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்திருப்பதை காண்கின்றேன். முன்பு கவலைப்படுவதற்காக அதிக நேரம் செலவழித்தாய். இப்போது கவலையில் இருந்து மீண்டு என்னை பிரார்த்திப்பது, என்னோடு பேசுவது என்று நேரத்தை செலவழிக்கின்றாய். முன்பு பதட்டத்தோடு என்னிடம் உன் வேண்டுதலை சொல்ல முயற்சித்து தெளிவாக சொல்ல மறந்து செல்வாய். இப்போது நிதானமாக உனது தேவைகளை என்னிடம் சொல்கின்றாய். இந்த நிதானம் அதிகரிக்க அதிகரிக்க என்னை உனக்குள் காண்பாய். உனக்கு தீர்வும் அங்கே காண்பாய். கலங்காதிரு. உலகம் பற்றிய மிகப்பெரிய ஞானத்தை, தத்துவத்தை உன் வாழ்வின் மூலம் கற்றுக் கொடுக்க முயல்கிறேன். குருகுல கல்வி கடினமாக இருக்கும். ஆனால் கற்றவருக்கோ என்றும் அது மறக்காது. நீ பெற்ற அனுபவம் பெறும் அனுபவம் மிகப்பெரியது. பிறவிக் கடலை உண்மையாக நீந்தி கடந்து வெற்றி பெறும் சிலரில் நீயும் ஒருவராக இருப்பாய். மனம் சலியாமல் முன்னேறு. நான் என்றும் உன்னுடன் இருப்பேன் குழந்தையே. உன் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். சிறிது காலம் பொறுமையாக இரு. நான் நல்ல விதமாக அனைத்தையும் நடத்தி தருவேன். வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் உன்னுடன் இருக்கும் போது இந்த கவலை எதற்குனக்கு? பிறரை பற்றிய தவறான கருத்துக்களை பகிர்வதில் இருக்கும் எண்ணம் நல்ல தகவல்களை பகிர்வதில் பலருக்கும் இருப்பதில்லை. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போது தான் தெரியும் உன் பலத்தின் பலம் என்னவென்று. ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதி இல்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை நாம் இழந்துவிடக்கூடாது குழந்தையே. முதலில் உன்னை நீ உயர்வாக எண்ணிக்கொள். மற்றதெல்லாம் தானாக தேடி வரும். ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது அக்கறை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது, கண்ணியமானது கூட. நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து போவதும். பிறருக்கு கை கொடுக்க நீ தயாரானால் உன் கரம் பிடிக்க இறைவன் தயாராவான். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, எதையும் தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். தவறுகளை சுட்டிக்காட்டும் உறவாக இருங்கள், குத்தி காட்டும் உறவாக இருக்காதீர்கள். சிரிக்க தெரியாதவனும் சிந்திக்க தெரியாதவனும் வாழ்வில் சிறப்பு பெறுவதே இல்லை. அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறும் என்பதல்ல வாழ்க்கை, அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றுவோம் என்பதே வாழ்க்கை. எல்லோருக்கும் பிடித்த மாதிரி வாழ அந்த கடவுளால் கூட முடியாது குழந்தையே. உழைப்புக்கள் தோற்றாலும் உழைக்க தயங்காதே. உன் உழைப்பு ஒரு நாள் வலிமையான வெற்றியை தேடித்தரும். எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டுமே நம்பிக்கையை கொடுக்கும். நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகவே வரும். காரணம், அவர்களுக்கு ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி இருப்பதில்லை. என் வைரமே, படைத்தவனை தவிர வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. புன்னகைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அழுகையின் விலையை. நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும், அதை நான் நிறைவேற்றுகின்றேன். நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும் நேரம் இது. உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். தூற்றியவரும் போற்றுவார்கள். இனி உன் வாழ்க்கை சகல செல்வங்களுடன் சிறப்பாய் பயணம் செய்யும். நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஓர் வடிவில் உனக்கு துணையாய் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நான் உன் அன்பிற்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை பொறுமையாக இரு. யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள்மழை நிச்சயம் உங்கள் மீது பொழியும். அது நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.